ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி தசமி. அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடங்களுக்கு பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் உத்திரம். அதிகாலை நான்கு மணி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு அஸ்தம் ஆரம்பிச்சிருது. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். ஏகாதசி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் எட்டு, விதி எண் ஒன்பது. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் வம்புகள் விலகும். அதாவது உங்களுடைய அன்பு பேச்சுக்கள் மூலமாக வம்பு தும்புகளை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லவர்கள் வல்லவர்களாகவோ வல்லவர்கள் நல்லவர்களாகவோ இருப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க மோதக பிரியன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சூட்சும சிந்தனைகள் வெளிப்படும். அதாவது சூட்சுமமான சிந்தனைகள் அல்லது தந்திரமான முயற்சிகள் அல்லது வந்து உங்களுடைய பேச்சில் வந்து அன்பு பரிமாற்றங்களை பரிமாறக்கூடிய வார்த்தைகள் இதுவெல்லாம் இன்றைய நாளில் அதிகரிக்கும். குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை மட்டுமல்ல, குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சமூகத்தை சார்ந்து வாழ்வதிலும் சம்சாரத்தோடு சேர்ந்து வாழ்வதிலும் நாட்டம் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க அரச மர பிள்ளையாரை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தலை சிறந்த பதவிகள் கிடைக்கும். அதாவது ஒரே கம்பெனியில் ஒரே உத்தியோகத்தில் வருஷ கணக்காக அல்லது பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் உழைப்பை கொடுத்து கூட உங்களுக்கான தகுதி உயர்வு அல்லது பணி உயர்வு கிடைக்காம இருந்துன்னு வைங்களே, அந்த பணி உயர்வு இன்றைய நாளில் கிடைக்கும் அல்லது அதற்கான ஆயத்தமான பணிகள் ஆரம்பமாகும். கடந்த காலங்களில் யாராருக்கெல்லாம் வணக்கம் போட்டீங்களோ அவங்க உங்களை பார்த்து வணக்கம் போடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு காட்டும் ஜீவராசிகளுக்கு வம்பு காட்டவும் தெரியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க மகா கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பப்பட்ட திருப்பங்கள் கிடைக்கும். அதாவது இவ்வளவு நாளாக நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு சில விஷயங்களை சந்திக்கக்கூடிய, கடந்த காலங்களில் உழைத்த உழைப்பிற்கான மதிப்புகள் கிடைக்கக்கூடிய நல்லதொரு சூழல் உருவாகும். வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடம் பிடித்து அழுவது குழந்தைக்கு அழகு, அயராது உழைப்பதே ஆண்களுக்கு அழகு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க சண்டிகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்யாண யோகம் அமையக்கூடிய நாள். அதாவது சிம்ம ராசியை சேர்ந்த ஆண் பெண் இருபாலரில் கல்யாண வயசு வந்திருக்கும் இல்லையா, அவர்களுக்கு கல்யாண யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதாவது நல்ல இடத்துல வந்து பெண் சம்பந்தம் கிடைக்கக்கூடிய, வரன் கிடைக்கக்கூடிய, படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறது பிடிச்ச மாப்பிள்ளையாக கிடைக்கக்கூடிய, கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்ட பொண்ணு அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிழல் போன்ற பந்தத்தையும் நிஜம் என்ற சொந்தத்தையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க தூமா தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு புண்ணியங்களும் பூரிப்பும் மிகுதியாகும். ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கல்வியின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். கல்வித்துறையில் உள்ளவங்க கனமான தன லாபங்களை சம்பாதிக்க முடியும். கணினி துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவமான அமைப்புகளும் கடல் கடந்த பயணங்களும் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கணக்கு தெரிந்தவனுக்கு எதிர்க்க தெரியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க அருணாச்சலேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆறு வகையான செல்வங்கள் கிடைக்கும். அதாவது புத்தர பேரு இல்லாதவர்களுக்கு புத்தர பாக்கியம் கிடைக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடை ஏற்பட்டவர்களுக்கு தடை விலகக்கூடிய விடை கிடைக்கும். திருமண பந்தத்தில் கட்டில் உறவு அப்படிங்கிறது வந்து கசங்காத ஒரு சந்தோஷமான சூழலை உருவாக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் நகர்ந்து செல்வதுதான் வாழ்க்கை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ராஜயோக ரங்கநாதர வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்ட காலங்கள் விலகும். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய கஷ்ட காலங்களும் கசந்த காலங்களும் விலகி உசந்த சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பேசு பொருளாக செயல்பட்டு மாசுபடியாத வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அலமேலு மங்க தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்வான நிகழ்வுகள் ஏற்படும். அதாவது மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய, பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபடக்கூடிய, விருந்து விசேஷங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையோடு செல்லக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துணைவி என்ற மனைவிக்கு துன்பம் தாராமல் காப்பாற்றுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க தன தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கும். அதாவது தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். கூட்டு தொழிலில் உள்ளவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் தொழில் ஆரம்பிக்கக்கூடிய, எளி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணுங்கிற எண்ணங்கள் ஏற்படக்கூடிய, அதன் காரணமாக தனித்து நின்று ஜெயித்து காட்டக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடுத்தடுத்த ஆசைகளுக்கு பிடி கொடுக்காமல் படிப்படியாக முன்னேறுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கும். அதாவது கடந்த காலங்களில் எவ்வளவோ படிப்பு படித்து எவ்வளவோ திறமை இருந்து எவ்வளவோ முயற்சி இருந்தும் சரியான உத்தியோகம் கிடைக்காத உங்களுக்கு முறையான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய தகுதிக்கு மிகுந்த நல் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அனுபவத்தை சந்திச்சவங்க அதிர்ஷ்டத்தையும் சந்திப்பாங்க என்பதை நம்பிக்கை கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க விருட்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நேசங்கள் வெளிப்படும். அதாவது நேசங்களும் பாசங்களும் வெளிப்படக்கூடிய சூழல் உருவாகும். அட்டமாதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால லாபங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முரட்டுத்தனமான பிடிவாதத்தை கழட்டி வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க வடிவழகி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய Rajayogam நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவ நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.